இந்த அன்பின் பின்னால இருக்கிற ஒரு சின்ன மேத்தமேட்டிக்கல் லாஜிக்கை நம்ம பார்க்கலாம். இதற்கு எப்படி அந்த பிரதிவாதம் சொல்ல போறான்னு நம்ம பார்த்துடலாம். வெற்றி என்றைக்குமே ஆட் ஆயிண்டே போக நிம்மதி சப்ட்ராக்ட் ஆயிண்டே வரும். ஆனால் அன்பு Divide பண்ணி கொடுக்க கொடுக்க மகிழ்ச்சி மல்டிப்ளை ஆகிட்டே போகும். இதுலேருந்தே நமக்கு தெரியலையா அன்பு தான் மகிழ்ச்சிக்கு காரணம்னு? இந்த எதிரணியில் இருக்கிறவாள்லாம் ராமன் வந்து ராவணனை வதம் பண்ணார், வெற்றி பெற்றார், அதுதான் உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் எதையுமே மேலோட்டமாக பார்க்காம உட்பொருளையும் பார்க்கணும். ராமர் முதல்ல என்ன சொன்னார்? இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னார். ஆனால் ராவணன் கேட்கவே இல்லை. அதனால ராமன் அன்பால சொல்லி கேட்காதனால அம்பால சொல்லி காட்டிட்டார். இப்போ மகிழ்ச்சிக்கு காரணம் அன்புதான்னு எங்க அணிக்கும் தெரிஞ்செடுத்து, மக்களாகிய உங்களுக்கும் தெரிஞ்செடுத்து, இப்போ எதிரணியில இருக்கிறவாளுக்கும் அது புரியணுங்கிற அன்பான ஆதங்கத்துல தான் நாங்க இந்த வாதி சம்பாதிக்கு வந்திருக்கோம்.